அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கார். நாங்க யாரையும் கூப்பிடலை. இன்னும் தேர்தலுக்கு காலங்கள் இருக்கு. அரசியல்ல நிரந்தர நண்பரும் கிடையாது, நிரந்தர பகைவரும் கிடையாது. அவரை பொறுத்தவரையில இதுவரைக்கும் இன்னொரு கவுன்சிலர் கூட அவங்க கட்சியில யாரும் கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மாதிரி பெரிய வார்த்தைகள் பேசணுமாங்கிறது அது அவர் தான் பொறுத்து பேசணும். அதனால எங்களுடைய கட்சி, எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். இப்ப திமுக இவ்வளவு கூட்டணி ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் சொல்றீங்க. நேற்று கூட அவர் சார் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க கன்னியாகுமரியில. அந்த காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிடல. அதாவது என்னன்னா, கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் நாட்கள் இருக்குது. நான் அப்ப ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு கூட்டணிங்கிறது இப்போ திமுக கூட்டணி இருக்கு. நேற்றுக்கு அவங்க காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிடலை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோம். அவங்க தொடர்வார்களா இல்லையா அது அவங்களுக்கு தான் தெரியும். அதை பற்றி நம்ம ஜோசியம்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி காலங்கள் பதில் சொல்லும்.
நேற்று அப்பாவு பேசும்போது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்காரு. தேர்தல் ஆணையம் வந்து பிரதமர் மோடியோட நிறுவனம் மாறி அப்படின்னு சொல்லியிருக்காரு சபாநாயகர் அப்பாவு. அது கூட பாக்குறீங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன், வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் இதெல்லாம் ஒரு இண்டிபெண்ட் பாடி. இந்த அப்படியே இருந்திருந்தாக்கி தமிழ்நாட்டில் இவங்க 4 வருஷத்துக்கு முந்தைய யாரும் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க? தமிழ்நாட்டில் 4 வருஷத்துக்கு முன்னாலேயும் பிரைம் மினிஸ்டர் மோடி தான் இருந்தாங்க. அப்போ எங்களுடைய கண்ட்ரோல் இருந்ததுன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் நிறைய இடம் ஜெயிச்சிருக்கலாம். நான் திருநெல்வேலியில் ஜெயிச்சிருக்கலாம், இங்கே சிவகங்கையில் போட்டிட்டவங்க ஜெயிச்சிருக்கலாம். அதாவது குதர்க்கமாக ஏதாவது பேசணும், அவ்வளோதான்.
பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அதிருப்தியில இருக்க மாதிரி சொல்றாங்களே, அது உண்மையா இல்ல?
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், எனக்குமே 2.5 வருஷம் தான் இருக்கு. ஒருவேளை அதுக்கு முன்னாடி வேற மாற்றங்கள் வந்தாலும் வரலாம். இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வந்து இது ஒரு குடும்ப கட்சி கிடையாது, இது ஒரு மன்னர் ஆட்சி கிடையாது.
அடுத்த தேர்தலில்
அதிருப்தியில இருக்காரா அப்படி?
அது நீங்க தான் பதில் சொல்லணும். எங்களை பொறுத்தவரை எங்க கூட தான் இருக்காரு
தமிழக வெற்றி கழகம் அவங்க நிலைப்பாடை வெளிப்படுத்திட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல பாஜக அதிமுக கூட்டணியில புதிய கட்சிகள் ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார். தேர்தலில் எது வேணாலும் நடக்கும் சார்.
புதுக்கோட்டையில 6 தொகுதிகளையும் ஜெயிச்சிருவோம்னு சொன்னீங்க. தமிழ்நாடு முழுக்க எத்தனை தொகுதி எதிர்பார்க்குறீங்க அடுத்த தேர்தலில்?
234 தொகுதி எதிர்பார்க்கிறோம்.